வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு செப்டம்பர் 29 மண்டே. ஓகே, நேத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே என்னென்னா குரூப் 2 எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணியிருப்பாங்க. நம்ம சென்டம் ஆப் சேனல்லேருந்து, சென்டம் ஆப் அகாடமிலேருந்து ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிட்டிருக்கோம் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட. General English, general Tamil, aptitude and general studies. நீங்கள் போய் யூடியூப்பில் போய் பாருங்கள். லைவ் போட்டிருந்தோம் நேத்தி. ஸோ பார்க்காதவங்க அதில் பார்த்து டென்டேட்டிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதில் ஃபுல்லாகவே அக்யூரேட்டாக நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஈக்குவல் டு ஆன்சர் மாதிரி என்ன கொடுத்துருக்கோம்னா TNPSC க்கு ஒத்த மாதிரி பக்காவாக கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? முன்ன பின்ன ஒரு ரெண்டு plus or minus 2-3 marks தான் போகும். ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம சென்டம் ஆப்பில் TNPSC குரூப் 2க்கான மெயின்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து குரூப் 1க்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கீழே தெரிய நம்பர் கால் பண்ணி என்ரோல்மெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். சமீபத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான 17வது ஆண்கள் ஆசிய கிரிக்கெட் கோப்பையை வென்ற அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தாலே தெரியுது, இந்தியா. ஓகேவா? இந்தியா தான் வின் பண்ணியிருக்கு இப்போ ரீசெண்டாக 17வது. என்னென்ன அப்படின்னா, பாகிஸ்தானை வீழ்த்திய இந்தியா 2025 ஆசிய கோப்பையை வென்றது. பாகிஸ்தானை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா இந்த ஆசிய கோப்பையை வென்றிருக்கு. ஓகேவா? இந்த ஆசியா கப் 2025 எங்க வந்து 9 22 செப்டம்பர் 2025 வரைக்கும் நடக்குது. ஓகேவா? 9 28 செப்டம்பர் 2025 வரைக்கும் இந்த கோப்பை நடந்திருக்கு. இதுல இந்தியா தான் வின் பண்ணியிருக்கு ஆசிய கோப்பையை. அடுத்த கொஸ்டின், ஓஜு நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? அது என்ன ஓஜு ஹைட்ரோ எலக்ட்ரிக். ஓகேவா? நீர்மின் திட்டம்னாலே hydro electric project, hydro electric project. இது ஓஜு அப்படின்னா OJU, ஓஜு அப்படிங்கிற எங்க வந்து எந்த மாநிலத்துல அங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அருணாச்சல பிரதேஷ். ஓகேவா? இது இடத்த பார்த்தாலே தெரியுதா? ஸோ இந்த இடத்துல தான் அருணாச்சல பிரதேஷ்ல இந்த நீர்மின் நிலையம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள சுபன்சிரி ஆற்றில் முன்மொழியப்பட்ட 2220 மெகாவாட் ஓஜு நீர்மின் திட்டம். ஓகேவா? ஓஜு. ஓகே, மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் மதிப்பீட்டு குழு, ஓகேவா, எஸ்டிமேட் கமிட்டி இது வந்து அனுமதி வழங்கியிருக்கு. இந்த திட்டம் சீன எல்லைக்கு அருகில் அமைந்திருக்கிறதுனால சுபன்சரி படுகையின் மிக உயர்ந்த மற்றும் மிகப்பெரிய திட்டமாக இது இருக்குது. இந்த ஓர்ஜு நீர்மின் திட்டம் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 220 மெகாவாட் அது உற்பத்தி பண்ண போது. அது மட்டும் இல்லாம மேல் சுபன்சரி மாவட்டம் அருணாச்சல பிரதேஷ்ல நதி சுபன்சரி ஆறு ஆற்றல் உற்பத்தி வடகிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்த மின் கிடைக்கும் தன்மை. ஓகேவா? மின் எலக்ட்ரிக் அதிகமாக கிடைக்கும். வேலைவாய்ப்பும் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சீன எல்லைக்கு அருகில் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யுது. ஓகே, அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழல் திட்டம் United Nation Environment Programme, United Nation Environment Programme மற்றும் பிளான்ட் ஏ ஆகியவற்றில் 2025ஆம் ஆண்டுக்கான இளம் சாம்பியன் ஆஃப் the earth விருதை, ஓகேவா, எர்த் அவார்டு யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜினாலி மோடி, ஜினாலி மோடி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஜினாலி மோடி அப்படிங்கிறவங்க இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க, எர்த் அவார்டு. ஸோ இவங்க தான். ஓகேவா? என்ன இருக்காங்கன்னா இவங்க மும்பையை சேர்ந்தவங்க. இந்த அவார்டை இளம் வயதுல வாங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா converting banana stem into banoffee leather. ஓகேவா? பனானா ஸ்டெம் இருக்கு இல்லையா, அந்த பட்டையை வந்து லெதருக்கு மாதிரி மாற்றிருக்கிறாங்க, அதனால. ஓகே, ஸோ அது கீழே ஃபோட்டோ கூட எடுத்திருக்காங்க பாருங்க. மும்பையை சேர்ந்த ஜினாலி மோடி UNEP மற்றும் பிளானட் ஏ இருந்து யங் எர்த் சாம்பியன்ஷிப் இது வாங்கியிருக்காங்க. வாழைத்தண்டுகளை தோலுக்கு நிலையான மாற்றான ஃபனோஃபி தோலாக மாற்றியிருக்காங்க. ஓகேவா? அவரது நிறுவனம் வாழை நாரிலிருந்து தோலை உற்பத்தி செய்யறதுனால இந்த நீர் நுகர்வு மற்றும் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கிறதுனால இவங்களுக்கு இந்த அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஜினாலி மோடி. அடுத்து பீகாரில் உள்ள கோகுல் நீர்த்தேக்கம் மற்றும் உதய்பூர் ஏரி ஆகியவை ராம்சார் தலங்களாக நியமிக்கப்பட்டுள்ளன. நிலையில் நாட்டில் உள்ள மொத்த ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் நம்ம நாட்டுல எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குன்னா மொத்தம் ராம்சார் சைட்ஸ் 93 இதை சேர்த்து. ஓகேவா? பீகாரில் உள்ள கோகுல் நீர்த்தேக்கம் மற்றும் உதய்பூர் ஏரி ஆகியவை ராம்சார் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் 93. ஓகேவா? இந்த பீகார் பக்சார் மாவட்டத்தில் உள்ள கோகுட் நீர்த்தேக்கம் 4040 ஹெக்டேர் மற்றும் கொண்டது. அது மட்டும் இல்லாம சம்பரான் மாவட்டத்தில் உள்ள உதய்பூர் ஏரி இதெல்லாம் சேர்த்து இது வரைக்கும் 93 எட்டியிருக்கு ராம்சார் சைட்ஸா. கோகுல் நீர்த்தேக்கம் பக்சார் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே, ராம்சார் தலம்னா என்னன்னா, ராம்சார் தலம் என்பது ஈரநில பாதுகாப்பு மற்றும் புத்திசாலியான பயன்பாட்டிற்கான உலகளாவிய ஒப்பந்த ராம்சார் மாநாட்டின் கீழ் அதன் சர்வதேச முக்கியத்துவத்திற்காக அது அங்கீகரிக்கப்படும். 1971லேருந்து இந்த மாநாடு கையெழுத்தாகி ஈரானின் ராம்சார் நினைவாக பெயரிடப்பட்டிருக்கு இந்த ராம்சார் தலங்கள். ஓகேவா? உலகில் ஈரநிலம் தினம் எப்ப அப்படின்னா பிப்ரவரி 2. ஈரானிய நகரமான ராம்சாரில் இது நடந்ததுனால ராம்சார் மாநாடு பிப்ரவரி 2 1971 நடந்துச்சு. ஓகே, 2025 ஆண்டு உலக ஈரநில தினத்திற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா நமது பொதுவான எதிர்காலத்திற்கு ஈரநிலங்களை பாதுகாத்தல் அப்படிங்கிறதான். ஸோ இதுல என்னன்னா protecting wetlands for our common future, protecting wetlands for common futures. Okay, அடுத்து யுனெஸ்கோ உலக உயிர்கோள ரிசர்வ் விலை கோல்டு டெசர்ட் பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க லொக்கேட் இருக்கு? யுனெஸ்கோ உலக உயிர்கோள ரிசர்வ் வலைய அமைப்பில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ள குளிர் பாலைவன உயிர்கோள ரிசர்வ் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது என்ன அப்படின்னா இது வந்து cold desert biosphere reserve. இந்த UNESCO world biosphere reserve, UNESCO world biosphere reserve எதை வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா இமாச்சல பிரதேசம். ஓகேவா? இமாச்சல பிரதேசத்தில் உள்ள குளிர் பாலைவன உயிர்கோளம் பயோஸ்பியர் காப்பகம் யுனெஸ்கோவில் உலக உயிர்கோள காப்பகமாக சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த cold desert biosphere reserve Himachal Pradesh இந்த வேர்ல்டு பயோஸ்பியர் ரிசர்வ் நெட்வொர்க்ல சேர்க்கப்பட்டிருக்கு. சீனாவின் ஹாங்சோவில் நடைபெற்ற உலக உயிர்கோள காப்பக மாநாட்டில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இந்த பயோஸ்பியர் காப்பகம் இந்தியாவின் மேற்கு இமயமலையில் சுமார் 7770 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. ஓகேவா? இந்த ஹை ஆல்டிடியூட் என்னென்ன இருக்கு அப்படின்னா கரடுமுரடான நிலப்பரப்பு, ஆல்பைன் புல்வெளி மற்றும் பனிச்சிறுத்தை மற்றும் இமயமலை இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த பயோஸ்பியருக்கு 2009 தேசிய உயிர்கோள காப்பக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இது வந்து இப்போ வேர்ல்டு 2009 நேஷனல் பயோஸ்பியர் ரிசர்வா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட 13வது கோல்டு டெசர்ட் நேஷனல் பார்க். ஓகேவா? 13வது தளமாக குளிர் பாலைவன உலகளாவிய வலையமைப்பில் இந்தியாவின் இது சேர்ந்திருக்கு. ஓகே, 2025ஆன உலக ரேபிஸ் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? அது ரேபிஸ் தினம் 28 செப்டம்பர். ஓகேவா? 28 செப்டம்பர் வேர்ல்டு ரேபிஸ் தினம். இந்த ரேபிஸ் நோய் நாய்க்கடியினால் பரவும். ஓகேவா? இதுக்கு மருந்தே கிடையாது இப்போ வரைக்கும். Action act now you me community அப்படிங்கிறது. ஓகே, 28 செப்டம்பர். இந்த நோய் பொதுவாக பாதிக்கப்பட்ட விலங்குகள் நாய்கள், பூனைகள் மற்றும் வௌவால்கள் போன்றவற்றை கடித்தல் அல்லது கீறல் மூலமா பரவுது. முக்கிய நோக்கமே ரேபிஸின் ஆபத்துகள், அதன் தடுப்பு முறைகளை சொல்றதுதான். 2025 உலக ரேபிஸ் தினத்தின் கருப்பொருள் என்னன்னா இப்போதைய செயல்பாடுகள், நீங்கள், நான், சமூகம் அப்படிங்கிறதான். So act now you me community, act now you me community. ஓகேவா? லூயிஸ் பாஸ்டர் ரேபிஸ் தடுப்பூசியை கண்டுபிடித்தார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு மனிதர்கள் ரேபிஸ் இறப்புகள் எதுவும் இல்லாத நிலையில் ரேபிஸ் இல்லாத நிலையை அடைந்த முதல் மாநிலம் கோவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகே, செப்டம்பர் மாத்திரம் முக்கியமான நாள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்கு, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து சமீபத்தில் பிசிசிஐ தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிதுன் மன்ஹாஸ். ஓகேவா? மிதுன் மன்ஹாஸ். இவர் இதுக்கு முன்னாடி டெல்லியில கேப்டனா இருந்தாரு. ராஞ்சி ட்ரோஃபியும் என்ன கோச்சா இருந்திருக்கிறாரு. இப்போ மும்பையில இவருக்கு பிசிசிஐ இவருக்கு மிதுன் மன்ஹாஸ்க்கு தலைவர் இது கொடுத்துருக்கு. ஓகேவா? டெல்லி கேப்டன் மிதுன் மன்ஹாஸ். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் 1928 நிறுவப்பட்டிருக்கு, மும்பை மகாராஷ்டிரால. அப்புறம் சமீபத்தில் 2027ஆம் ஆண்டிற்கான லதா மங்கேஷ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சோனு நிஜாம். ஓகேவா? இவரு சோனு நிஜாம், இவர் தான் சோனு நிஜாம், இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்தூரில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான விழாவில் பின்னணி பாடகர் சோனு நிஜாமுக்கு 2026 ஆண்டுக்கான லதா மங்கேஷ்கர் அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. இந்தூர் பிரதேச ஆணையர் டாக்டர் மோகன் மற்றும் மோகன் யாதவ், பாடகர் சோனு நிஜாம் ஆகியோர் நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. இந்த டாக்டர் சதம் காதேவின் கூற்றுப்படி சோனு நிஜாம் 2026 ஆண்டுக்கான விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓகேவா? எந்த அமைச்சகம் பிரயாஸ், அதாவது நியூரோ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க? ஓகே, பிரயாஸ் என்ற பெயரிடப்பட்ட ஒருங்கிணைந்த நரம்பியல் மறுவாழ்வு மையம் நியூரோ. ஓகேவா? எந்த இது அப்படின்னா ஆயுஷ் அமைச்சகம். இந்த ஆயுஷ் அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரயாஸ்ங்கிற பேர்ல Ministry of AYUSH inaugurated All India Institute of Ayurveda in கோவால locate பண்ணியிருக்காங்க. ஓகேவா? All India Institute of Ayurvedic, ஓகேவா? எங்க அப்படின்னா கோவால இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 10th Ayurveda டே. ஓகேவா? இது என்னன்னா நியூரோ ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் நேம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பேர் பிரயாஸ். ஓகேவா? இதுக்கு என்னென்னலாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா physiotherapy, yoga, speech therapy, occupational therapy, modern paediatrics, இது எல்லாமே இதில் ஆயுஷ் அமைச்சகத்தின் மூலியமா இந்த இது அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இதோட அமைச்சர் யார் அப்படின்னா பிரதாப், ஆயுஷ் அமைச்சரோட அமைச்சர் யார் அப்படின்னா பிரதாப் ஜாதவ். ஓகேவா? பிரதாப் ஜாதவ், பிரதாப் ஜாதவ். அப்புறம் மூன்றாவது உலக உணவு ஒழுங்குமுறை உச்சி மாநாடு 2025 யார் தொடங்கி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகத் பிரகாஷ் நட்டா. ஓகேவா? ஜெகத் பிரகாஷ் நட்டா இவர் தான் தொடங்கி வச்சாரு. ஜெகத் பிரகாஷ் நட்டா மத்திய சுகாதார அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டா பாரத் மண்டபத்தில் மூன்றாவது உலகளாவிய இந்த உச்சி மாநாடு, உணவு உச்சி மாநாடு தொடங்கி வச்சிருக்காரு. FSSI சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் இது செயல்படுகிறது. ஓகேவா? Food Safety and Standard Authority of India மூலியமா இந்த சமிட் நடந்திருக்கு. இது அவ்வளோதான், இதில் வேற ஒன்றும் இது இல்லை. அதுக்கப்புறம் இது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட துடுப்பு இல்லாத பாம்பு ஈல் இனத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து ஆப்ரிக்ஸ் கன்னியாகுமரி, ஆப்ரிஸ்டிஸ் கன்னியாகுமரி. துடுப்பு இல்லாத பாம்பின் ஈலின் புதிய இனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை கௌரவிக்கும் வகையில இந்த பெயர் அமைஞ்சிருக்கு. கொச்சியில உள்ள தேசிய மீன் மரபணு வள பணியகத்தில் இந்த விஞ்ஞானிகளால் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. NBFGR அப்படின்னா National Bureau of Fish Genetic Resource, National Bureau of Fish Genetic Resources. ஓகேவா? NBFGR இந்த வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் கீழ் செயல்படுத்தப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி உள்ள குளச்சல் கடற்கரைக்கு அருகில் இந்த ஈல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 100 மீட்டர் ஆழத்தில் இழுவையின் போது இது சேகரிக்கப்பட்டது. ஓகேவா? இது வந்து எப்போ கண்டுபிடினா ஜூ டாக்ஸா இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த ஈல் அறியப்படாத இனம் என்பதை இது உறுதிப்படுத்துறது. ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆப்ரிக்டஸ். அதுக்கப்புறம் இந்திய விளம்பர தர நிர்ணய கவுன்சில் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? அதாவது the Advertising Standard Council of India யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதான்ஷு வாட்ஸ். ஓகேவா? சுதான்ஷு வாட்ஸ் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. தரநிலைகள் கவுன்சில் ஆஃப் இந்தியா இன் புதிய தலைவராக சுதான்ஷு வாட்ஸ் நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் ஃபிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிர்வாக இயக்குநராக இருந்திருக்கிறாரு. இது 39ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. 40 ஆண்டு நிறைவை கொண்டாடும் அக்டோபர் தயாராகி வரும் இந்த நிலையில அவரது நியமனம் வந்திருக்கு. ஓகேவா? துணைத் தலைவர் யார் அப்படின்னா சுப்பிரமணியேஸ்வர். அடுத்து 97 தேஜாஸ் MK-1A jet விமானங்களுக்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சருடன் எந்த நிறுவனம் கையெழுத்திட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hindustan Aeronautics Limited. Hindustan Aeronautics Limited இவங்க இந்த 97 தேஜஸ் MK-1A இதோட சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. ஓகேவா? இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா 68,000 கோடி மதிப்புள்ள 97 தேஜாஸ் MK-1 jet விமானங்களுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டிருக்கு. எப்போ விநியோகம் பண்ணுறாங்கன்னா 2027-28 தொடங்கி 6 ஆண்டுகளுக்கு பிறகு இது வெளியிட போகிறாங்க. இது வந்து 64% அதிகமான உள்நாட்டு உற்பத்திலேயே இது வந்து மேற்கொள்ள போகிறாங்க. இந்த ஒப்பந்தம் ஜனவரி 2021 மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் கையெழுத்திடப்பட்டு LCA ஒப்பந்தத்தை தொடர்ந்து இது வந்து அடுத்த ஒரு கையொப்பம் நடந்திருக்கு. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், உலக இதய தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னா செப்டம்பர் 29 ஆகிய இன்று தான். ஓகேவா? இன்று தான் இந்த நாள் கொண்டாடப்படுது. இந்த வேர்ல்டு ஹார்ட் டே அப்படின்னா எப்போ ஃபர்ஸ்ட் எப்போ வந்து சொன்னாங்கன்னா 1999 வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன் இதை அறிவிச்சாங்க. ஓகேவா?
இது செப்டம்பர் இந்த என்னன்னா eat better, move more, manage stress for the health future அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இந்த டேவை கொண்டாடுறாங்க. உலக இதய தினம் செப்டம்பர் மாதத்தில் குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் 29ஆம் தேதி கொண்டாடப்படுது. முதன் முதல்ல இந்த 1999 ஆண்டு உலக இதய கூட்டமைப்பால் நிறுவப்பட்ட இந்த பெயர் வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. செப்டம்பர் 29 மன அழுத்தம், மோசமான உணவு முறை மற்றும் உட்கார்ந்த வாழ்க்கை முறை காரணமாக இளைஞர்களுடைய இருதய நோய் அதிகரிக்கிறத இதை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எய்மே வந்து அதிகமாக நகரணும், மன அழுத்தத்தை குறைக்கணும், ஸோ எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த வேர்ல்டு ஹெல்த் டேவை இன்னைக்கு கொண்டாடுறாங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு புதுசாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.